Life tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியில் தேவயானியின் மகளும் சபேசனும் பாடும் பொழுது அங்கிருக்கின்ற நடுவர்கள் அசந்து போகின்றார்கள். அந்த அளவு மிகவும் இனிமையாக பாடுகின்றார் தேவயானியின் மகளும். இலங்கையில் இருந்து சென்று வெற்றி நாயகனாக திரும்புவதற்கு ஆசைப்பட்டிருக்கும் சபேசனும். Saregamapa five கேப்டன்விஜயகாந்த் சுற்றில் தேவயானியின் மகள் பாடிய பாடலுக்கு நடுவர்கள் பாராட்டை தெரிவித்திருக்கின்றார்கள். நடிகை அம்பிகாவின் சூப்பரான எக்ஸன் அங்கு Saregamapa five கேப்டன்விஜயகாந்த் சுற்றில் தேவயானியின் மகள் பாடிய பாடலுக்கு நடுவர்கள் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சியில் இந்த வாரம் கேப்டன்விஜயகாந்த் சுற்று நடைபெற்றிருக்கின்றது. இதில் பல போட்டியாளர்கள் நடிகர் விஜயகாந்தின் பாடலை பாடி சிறப்பாக கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் பெற்றிருக்கின்றார்கள். இதில் சிறப்பாக பாடுபவர்களுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கப்பட்டு நடுவர்களால் அவர்களுக்கு ஆசீர்வாதமும் வழங்கப்படுகின்றது. சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் மூலம் மக்கள் மத்தியில் இடம் பிடித்த போட்டியாளர்களாக தேவயானியின் மகளும் இலங்கையைச் சேர்ந்த சபேசன் அவர்களும் சிறப்பாக பாடி அசத்தி வருகின்றார்கள். இந்த சுற்றுக்கு சிறப்பு விருந்தினராக விஜயகாந்தின் மகன் மற்றும் அம்பியா போன்றோர் அழைக்கப்பட்டிருந்தனர். தற்பொழுது வெளியாகிய புரோமோ காட்சிகளின்படி நடிகை தேவயானியின் மகள் மற்றும் அக்ரினா பாடிய பாடலுக்கு நடுவர்கள் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார்கள். தொடர்ந்தும் இது போன்ற தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு Life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.